இன்னைக்கு பெரும்பாலானவங்க வீட்டுல சமைக்கிறதே கிடையாதுங்க. ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுறாங்களா அப்படின்னு அதுவும் கிடையாது. வீட்டுல இருந்த மாதிரியே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி பேக்கிங் செய்யப்பட்ட உணவை தான் பலர் வாங்கி சாப்பிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் பேரோ வழக்கமா அந்த எலுமிச்சம்பழ ஜூஸ், பானகம் இதெல்லாம் குடிக்காம முழுக்க முழுக்க ஆர்டிபிஷியல் இன்கிரீடியன்ஸ் சேர்ந்த கூல் ட்ரிங்க்ஸை வாங்கி தான் குடிக்கிறாங்க. இப்படியான உணவுப் பொருட்கள் எல்லாமே சர்க்கரையோட அளவு அளவுக்கு அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு சில கட்டுப்பாடுகள் கூடிய சீக்கிரத்துல விதிக்கப்பட உள்ளதாகவும் சொல்லப்படுது. இது தொடர்பா National Institute of Nutrition and Indian மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் இணைந்து பேக்கிங் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள்ல சர்க்கரையோட அளவு குறித்து ஆய்வு மேற்கொண்டாங்களாம். அதே மாதிரி பிராண்டட் கூல் ட்ரிங்க்ஸ், பழச்சாறு, குக்கீஸ், ஐஸ்கிரீம்ஸ் இதுல எல்லாத்துலயும் சர்க்கரையோட அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்னு ஆய்வு செஞ்சாங்களாம். அப்ப அந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே அனுமதிக்கப்பட்டதை விட சர்க்கரையோட அளவு கூடுதலா இருக்கிறது தெரிய வந்துச்சு. இதனால சில வழிகாட்டு நெறிமுறைகளை இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா இனி தயாரிக்கப்படுற இப்படியான உணவுப் பொருட்கள்ல அஞ்சு சதவீதத்துக்கு மேல சர்க்கரை அளவு இருக்கக்கூடாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான அறிவிப்பு கூடிய சீக்கிரத்துல வெளியாகும்னு சொல்லப்படுது. இது தொடர்பா சில பேக்கிங் செய்யப்பட்ட உணவு தயாரிப்பு நிறுவனங்கள் எங்கள்கிட்ட எதுவுமே கலந்து ஆலோசிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஐசிஎம்ஆர் வெளியிட்டிருக்கிற அதே ஆய்வறிக்கையில வீடுகள்ல அதிக கொழுப்பு, அதிக சர்க்கரை, அதிக உப்பு சேர்த்து தயாரிக்கப்படுற உணவுப் பொருட்களாலும் உடலுக்கு தீங்கு ஏற்படும், தவறான வீட்டு சமையல் குடல் நுண்ணுயிரிகளை பாதிக்கும் அப்படின்ற அதிர்ச்சி தகவலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. முறையற்ற உணவு பழக்க வழக்கங்களை கையாளுறது, சமைச்சதுக்கு அப்புறம் நீண்ட நாள் அந்த உணவுப் பொருட்களை சேமிச்சு சூடு பண்ணி சாப்பிடுறது, இது எல்லாமே உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற பாக்டீரியாக்களோட வளர்ச்சிக்கு வழிவகுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதன் விளைவா உடலுக்கு மிக ஆபத்தான நோய்கள் ஏற்படலாம் அப்படின்னு எச்சரிக்கை மணி அடிச்சிருக்கிறது இந்த ஆய்வு.